அப்படி அனல்வாதத்துக்கு என்ன பதிகம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த போகமார்த்த பூணுடையார் பதிகத்தை கயிறு சாத்தும் பொழுது கிடைச்சது. அதனால கயிறு சாத்தி பதிகம் எடுக்கிறதுன்றது நமக்கு சைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரம். யாருக்காச்சும் ஏதாவது துன்பம் அப்படின்னு சொன்னா மூவருடைய தேவாரத்துல கயிறு சாத்தி அந்த பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் பண்ணோம்னா நமக்கு வாழ்நாள் பதிகமாக அது இருக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. எல்லா பக்கமும் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது தொந்தரவுன்னா, இப்போ பிள்ளை கல்யாணம் ஆகலை, இல்லை வேலை கிடைக்கல, இல்லை உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னா கயிறு சாத்தி பதிகம் எடுக்கின்ற வழக்கம் இந்த சைவ உலகில் உண்டு. அப்படி சாத்தி கயிறு சாத்தி எடுக்கப்பட்ட பதிகம் தான் இந்த போகமார்த்த பூன்முலையால் திருநள்ளாற்று பதிகம். அதை என்ன பண்ணாங்க, எடுத்து நெருப்புல போட்டாங்க. ஓலைச்சுவடை எழுதி நெருப்புல போட்டாங்க. பனை ஓலை எப்படி பச்சையா இருக்குமோ அதே போல அந்த நெருப்பில் போடப்பட்ட ஓலை அப்படியே இருந்தது. அதனால அந்த பதிகத்துக்கு என்ன பேருங்க, பச்சை பதிகம் என்று பெயர். திரு நல்லாற்றன பெருமானை வேண்டி திருஞான சம்பந்த பெருமான் அருள் செய்த போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகம் பச்சை திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட சிறப்பை உடையது நல்லாற்றன பெருமான் எழுந்தருளிய திருநல் ஆறு. சரிங்களா? அதிலே போடுகிறது பாருங்க இந்த செய்தி. நலன் பூஜித்து களி நீங்க பெற்றான். திருமால், பிரம்மன், திக்பாலகர்கள், வசுக்கள், அகத்தியர், அர்ஜுனன், போஜன் முதலியோரும் வழிபட்டனர். முசுகுந்த சோழர் எழுந்தருளித்த 7 விடங்கத்தலங்களுள் திருநள்ளாறும் ஒரு விடங்கத்தலம். விடங்கம்னா என்ன தெரியுங்களா? விடங்கம், விடங்கர்னு சொல்றோம் இல்லையா? திருவாரூர் சப்த விடங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 7 தலம் அல்ல, சப்தம்னா 7, விடங்கம்னா உளியால் செதுக்கப்படாத திருமேனி என்று பெயர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா?
பொல்லாய்மை இல்லாமல் இது விடுங்கள்னு அதுக்கு இன்னொரு பேர்.
அதாவதுங்க, கல் திருமேனியின் பொல்லா பிள்ளையார் திருநாரையூர்ல பொல்லுதல் அப்படின்னா செதுக்குதல், ஒளியால் செதுக்குதல். பொல்லா அப்படின்னா ஒளியால் செதுக்கப்படாத அப்படின்னு பொருள், பொல்லா பிள்ளையார். சரிங்களா? விடங்கம் அப்படின்னு சொன்னாலும் ஐம்பொன் திருமேனி சுயம்புவாக தோன்றியது. அது வரலாறு இருக்கு, அது ஒரு வரலாறு இருக்கு. முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட போய் இந்திரன் போய் உதவி கேட்டான். அப்படி உதவி கேட்கும் பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி போய் அசுரர்களை வென்று தேவர்களை காப்பாற்றினார். உடனே இந்திரன் என்ன பண்ணான், உங்களுக்கு ஏதாவது தரணும், என்ன வேணுமோ கேளுங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணாரு, நாளும் இந்திரன் பூசிக்கின்ற அந்த தியாகேச பெருமானுடைய திருமேனி அதை கேட்டார். அவன் வச்சுக்கிறது ஒன்று, அவன் கொடுத்துட்டு நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணான், நாளைக்கு வாங்க கொடுக்குறோன்னு அனுப்பிச்சி வச்சுட்டான். அடுத்த நாள் போகிறதுக்குள்ள தேவேந்திரன் என்ன பண்ணா, விஸ்வகர்மம் வர சொல்லி அதே மாதிரி 7 விடங்கரை தயார் செய்தான். ஒன்று தான் விடங்கர், திருமாலுடைய மார்பில் உதித்தவர். மார்பிளை வச்சு பூஜை பண்ணார் திருமால். அவர் தான் தியாகேச பெருமான். திருவாரூர் தியாகேசர் திருமால் பூஜை பண்ணது. அதை பிரம்மன் தேவேந்திரன் பூஜை பண்ணிட்டு இருந்தான். இதை கேட்ட உடனே இந்த ஒன்று கொடுத்துட்டா நாம் என்ன பண்றது அப்படின்னு அதே போல 7 மாதிரியை செய்து வைத்தான். 6, இது 1 முழுமையான தூய்மையானது, அது போல 6, மொத்தம் 7 திருமேனியை செய்து வரிசையாக வச்சுட்டான். அடுத்த நாள் முசுகுந்த சக்கரவர்த்தி வந்தார். வந்த உடனே அந்த ஏழையும் பார்த்தார். இதில் எது உனக்கு தேவையோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டான் தேவேந்திரன். முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படியே ஆலோசனை பண்ணி தான் கொண்டு வந்த மலரை எல்லாம் 7 திருமேனிக்கு போட்டு பூசை பண்ணுறார். பூசை பண்ணும் பொழுது ஒரு திருமேனியில் மட்டும் உள்ள பூவில் ஒரு தேன் வந்து அந்த உள்ளகிற தேனை அதை குடிக்குது, ஒரு திருமேனியில் உள்ள பூவில் மட்டும். உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி அந்த திருமேனி தான் எனக்கு வேண்டும்னு சொன்ன உடனே அதுதான் உண்மையான திருமேனி.
இறைவன் வந்து கண் சிமிட்டி எல்லாம் குடுத்துக்கோன்னு சொன்ன மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, அந்த பூ வந்து வண்டு தேன் குடித்த வரலாறு சொல்லப்பட்டிருக்குதுங்க. முசுகுந்த சக்கரவர்த்தி வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி உள்ள திருமேனியை உண்மையான திருமேனியை காட்ட அதை வேற வழியில் கொடுத்து தான் ஆகணும். எடுத்து கொடுக்கும் பொழுது உடையவரே போயிட்டாரு, மீதி எதுக்கு எதையும் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி 7 கொடுத்து வச்சாங்க. அந்த 7 தியாகராஜ திருமேனிகள் தான் இப்போ 7 திருக்கோயிலில் இருக்குது. சப்த விடங்க தலம் அப்படின்னு 7 கோவிலில் திருவாரூர், திருநள்ளாறு போக இன்னொரு 5 கோவில்களில் அந்த திருமேனி இருக்குது. அப்போ ஐம்பொன் திருமேனிக்கு உளியால் செதுக்கப்படாத சுயம்புவாய் தோன்றிய விடங்கர். விடங்கம்னா உளியால் செதுக்கப்படாதன்னு பொருள் செப்பு திருமேனிக்கு. அப்படிப்பட்ட திருமேனி தான் விடங்க திருமேனி. வீதி விடங்கர், அவனி விடங்கர் அப்படின்னு ஒவ்வொரு திருமேனிக்கு ஒவ்வொரு பேர் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதில் திருநள்ளாறில் ஒரு விடங்க பெருமான் இருக்கார்.
இதுதான் அங்கே நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி. ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு வேறு வேறையோ பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, அங்கே போக வேண்டாம், நேரம் போயிடும். திருத்தாண்டகத்துக்கு போகலாம். திருநாவுக்கரச பெருமான் ஒரு தாண்டகம் அருள் செய்திருக்கிறார். அதை அப்படியே படிங்க. ஆதிக்கண் நான் முகத்தில் ஒன்று சென்ற அல்லாத சொல் உரைக்க தன்கை வாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறி வகுத்து காட்டுவானை மாதிமய மாது ஒரு கூறு ஆயினானை மாமலர் மேல் அயனொடு மாலும் காணா நாதியை நம்பியை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. அவ்வளோதான். அதை பாடும் பொழுது தாண்டகத்திற்குரிய இலக்கணம். திருச்சிற்றம்பலம். ஆதி கண்ணான் முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல் உரைக்க தன்கை வாளாள். சொல்லுங்க. ஆதிக்கண் நான் முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல் உரைக்க தன் கை வாளாள். சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை. மாதிமய மாதொரு கூறாயி நானே மாமலர் மேல் அயனொடு மாலும் காணாம். நாதியை நம்பியை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்றுய்ந்தவாறே. அடுத்த பாடல். படையானை பாசுபத வேடத்தானை பண்டனங்க பார்த்தானை பாவம் எல்லாம்.
அடையாமை காப்பானை அடியார் தங்கள் அருமருந்தை ஆவா என்றருள் செய்வானை.
அடையாமை காப்பானை அடியார் தங்கள் அருமருந்தை ஆவான்று அருள் செய்வானை.
சடையானை சந்திரனை தரித்தான் தன்னை சங்கத்த முத்தனைய வெள்ளை ஏற்றின்.
சடையானை சந்திரனை தரித்தான் தன்னை சங்கத்த முத்தனைய வெள்ளை ஏற்றின்.
நடையானை நம்பியை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்றுய்ந்தவாறே.
நடையானை நம்பியை நல்லாற்றானை நான் அடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறே.
பட அரவம் ஒன்று கொண்டு அறையில் ஆத்த பராபரனை பைஞ்ஞீலி மேவினானை. அடல் அரவம் பற்றி கடைந்த நஞ்சை அமுதாக உண்டானை ஆதியானை. மடலரவம் மண்ணு பூங்கொன்றை யானை மாமணியை மாணிக்காய் தாளன் தன்னை. நடலரவம் செய்தானை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்க பெற்றுய்ந்தவாறே. அடுத்த பதிகம் பாடுங்க.
தனமும் தாமுவரந்து காட்டி நட்டமும் நாடியே நல்லானை நானடியே நினைக்க வெற்றிவாரே.
அடுத்து
காலம் ஒன்று உலகமெல்லாம் ஒரு நொடியில் உருவானை உறப்பில் செல்வம் சிறைந்ததனை அருள் செய்த தேவ தேவை திருச்சிராவல்லியம் கலந்தாம் மணந்து காதலானை கத்தேயமணி கலம்பு கொன்றை எல்லாமும் நம்பியே நல்லானை நானடியே நினைக்க பெற்று உயர்ந்தவாறே.
உளம் கொடுத்து கோல் நீக்க வல்லான் தன்னை குளவரையின் மடபாவை இடப்பாலானை.
நீக்கி வல்லான் தன்னை
மலம் கெடுத்து மா தீர்த்தம் ஆட்டி கொண்ட மறையவனை பிறைத்தவன் செஞ்சடையே நானை.
ஆட்டி கொண்ட மறையவனை பிறைத்தவள் செஞ்சடையானை.
சலம் கெடுத்து தயா மூல தன்மம் என்னும் தத்துவத்தின் வழி நின்று தாழ்ந்தோர்க்கெல்லாம்.
தத்துவரை நின்று தாழ்ந்தோர்க்கெல்லாம்
நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நானடிய நினைக்க பெற்றுய்ந்த வாரே.
கொடுக்கும் நம்பியே நல்லாற்றானை நானடியே நினைக்க பெற்று உயர்ந்தவாறே. சடையானை புறமறிந்து எம்பெருமான் புலரானை மாவிரிய கலி உய்த்து வந்ததானை மறைகாக்கும் வழிவல்லும் மன்னையானை செய்த திருமுறை வேள்வி எல்லாம் சித்தனை நாவிரிய மறை நான்கும் நல்லாற்றானை நான் அடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சோதியானை மூன்றும் எரிக்க சென்ற வல்லானை எல்லார்க்கும் மேலானானை மெல்லியான் பாகனே வேத நான்கும் கல்லானை நிகழ்கீழ் அறம் கொண்டானை காலத்தீயானை மேய நல்லானை நம்பியே நன்றானை நானடியே நினைக்க உய்ந்தவாறே. ஒரு மூன்றும் தெரிவித்தானை சென்றாது வேண்டின்று ஒரு உயிர்வார் தன்னை சிவனே பெருமான் என்று இருத்த பாக்கியம் நன்றாகும் நம்பியே நல்லாரானை நான் அடியே நினைக்கற்று உய்ந்தவாறே. பெற்றேன் என்று ராவணனை இருவர் தோள் எரிய ஊன்றி உருவாக இன்னிசை கேட்டிருக்கின்றேன். உற்பினையை தவிர்த்தலும் வல்லாந்தானை மலர்காலும் மனஞ்சென்று மன்னவானை மாமதியம் மலர் கொன்ற வன்னி மந்தம் நரவான் நன்றாவானை நானடியே நினைத்து உய்ந்தவாறே.
நரவார் செஞ்சடையானை நல்லாற்றானை நானடியே நினைக்க பெற்றுய்ந்தவாறே. நல்லாற்று நம்பெருமானை நான் நினைக்க பெற்றேன். நினைக்க பெற்ற காரணத்தால் உய்வடைந்தேன். உயிருக்கு என்ன நிலை வேணும் அப்படின்னா உய்வடைதல் தான் வேணும். அதுக்கு தான் இவ்வளோ பாடுபடுறோம். உய்வடைதல். இந்த உய்வடைதல் எப்படி கிடைக்கும்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினா கிடைக்கும். அவன் அருள் எப்போ கிடைக்கும்? அவனை வழிபாடு செய்கின்ற எண்ணம் நமக்கு உள்ளத்தில் இருந்தால் அவன் அருள் கிடைக்கும். அப்படி அருள் கிடைப்பதற்கு அவனை நாம் என்ன பண்ணணும்? நினைக்கணும். நினைத்ததோடு இல்லாம வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இரண்டும் செய்தாதான் அவன் அருள் என்ன கிடைக்கும்? நமக்கு கிடைக்க பெறும். அப்படி திருநாவுக்கரசு பெருந்தகை நம் பெருமானை நான் அடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே, அவனை திருவடியை பற்றியதனால நான் உணரப்பெற்றேன் என்று சொல்கிறார். என்ன
ஈஸ்வரன் டவுன் ஆகும்.
சார்ஜர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க.
அடுத்ததாக திருமந்திர பாடல் நான்காம் தந்திரம் அசவை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அமைந்தது. சம்பளம் போற்றுகின்றேன் புகழ்ந்தும் பல ஞானத்தை.